அதிமுக ஆட்சியில் பொங்கிய புரட்சி போராளிகள், நடிகர்கள், செய்தியாளர்கள், சன் டிவி, கலைஞர் டிவி இவர்களெல்லாம் நூறு சதவீதம் எஃபெக்ட் போட்டு மக்களாக பேசினாங்க. மக்கள் நல்லா இருக்கணும், வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. அதை இந்த திமுக ஆட்சியில் ஒரே ஒரு சதவீதம், தொண்ணூத்தொம்பது சதவீதத்தை விட்டு விட்டு ஒரே ஒரு சதவீதம் இந்த மக்களுக்காக பேசியிருந்தால் மக்கள் நல்லா இருப்பாங்க. சாராயத்தால் சாகுறான், பத்து லட்சம் கொடுத்துட்டு அடைக்கிறான். இப்போ இன்றைக்கி அஜித்துன்ற ஒரு தம்பியை காவல்துறை அடித்து கொண்டுட்டாங்க. இந்த சன் டிவிக்காரன் என்ன சொல்கிறான்? அஜித்குமார் அவர்கள் தப்பிய ஓடி பொழுது அவர் பிடிக்க துரத்தி துரத்தி சென்ற காவலாளர்கள் அந்த வழியில் வந்து அவருக்கு வந்து ம வலி மயக்கம் வந்து விழுந்துட்டாரு, வலிப்பு வந்துருச்சு, அதனால் செத்து போயிட்டாருன்னு சன் டிவிக்காரன் சொல்கிறான். கலைஞர் சாரி மு க ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு? அவருக்கு ஹார்ட் அட்டாக்கு, இவர் டாக்டர், அவர் துண்டு சீட்டே பார்த்து படிக்க தெரிய மாட்டேங்குது, யார் ஆட்சிக்காரன் சொன்னால் தெரிய மாட்டேங்குது, யார் எதிர்க்கட்சி தெரிய மாட்டேங்குது. சொல்கிறாரு இதே இது ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அதனால் செத்து போயிட்டாருன்னு சொல்கிறாரு. எவ்வளோ ஒரு கேவலமான இந்த ஆட்சி, இந்த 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 அதிகாரம். இவர்கள் நாட்டை ஏண்டது என்னத்தை கிழிக்க போகிறாங்க, என்னத்தை பிடுங்க போகிறாங்கன்ற கேள்வி தான் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த செத்த பையனுக்கு யார் பேச போகிறாங்க? எந்த டிவி பேசும்? எந்த ஊடகம் பேசும்? இந்த மக்களுக்கு புரிய மாட்டேங்குது, இந்த தமிழ்நாட்டு மக்கள் புரிய மாட்டேங்குது. டேய் ஆட்சி இங்கே இங்கே அனுதாபமும் இங்கே வந்து இறக்கமும் அது திமுக ஆட்சியில் நம்மளது மக்கள் மீது வரும். திமுக ஆட்சிக்கு வந்து விட்டால் இந்த மக்கள் செத்தாலும் வெந்தாலும் சுடுதண்ணில் கொதிச்சா கூட இந்த புரட்சி போராளிகளுக்கும் இந்த இந்த திராவிட இயக்கங்களுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் இறக்கமே வராது. நீ செத்து வெந்து நொந்து தான் சாகணும், நீ தெரிஞ்சுக்கோ.